கோவில்பட்டி பகுதியில் அதிகாலையில் இருந்து தொடர்ந்து மழை பெய்த காரணத்தினால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பகுதியில் இன்று அதிகாலை முதலே பரவலாக மழை பெய்தது. இடையில் சிறிது நேரம் மழை விட்டிருந்தாலும் பின்னர் தொடர்ச்சியாக மழை பெய்தது. மழை காரணமாக பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டிருந்தாலும் கல்லூரிகள் செயல்பட்டதால் மாணவர்கள் மிகுந்த சிரமத்துடன் மழையில் நனைந்தபடி கல்லூரிகளுக்கு சென்றனர். மேலும் கோவில்பட்டி அண்ணா பஸ் நிலையத்தில் சீரமைப்பு பணிகள் நடைபெற்று வருவதால் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதில் பல பேருந்துகள் சாலையில் நின்றுதான் பயணிகளை ஏற்றி இறக்க வேண்டிய சூழ்நிலை. இதனால் மழையில் நனைந்தபடி சிரமத்துடன் பயணிகள் பேருந்துகளில் ஏற வேண்டிய நிலை இருந்தது. அது மட்டுமல்லாது பயணிகள் நிற்பதற்கு எவ்வித முன்னேற்பாடும் சரியாக செய்யவில்லை என்பதால் மழைக்காக மக்கள் ஆங்காங்கே இருந்த கடைகளில் நிற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. மேலும் போக்குவரத்து நெருக்கடியும் காணப்பட்டது. கோவில்பட்டி நகர் பகுதி மட்டுமின்றி கழுகுமலை, காமநாயக்கன்பட்டி, கயத்தார், கடம்பூர், எட்டயபுரம் உள்ளிட்ட பகுதியிலும் அதிகாலை முதலே மழை பெய்தது. தொடர்ச்சியாக மழை பெய்த காரணத்தினால் மக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டது.
கோவில்பட்டியில் அதிகாலையிலேருந்தே மழை பயங்கரமாக பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு விட்டு விட்டு பெய்யுது. ஸ்கூல் குழந்தைங்களுக்கு லீவ் விட்டதுனால கொஞ்சம் பரவாயில்ல. அதேமாதிரி கல்லூரி மாணவர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் பஸ்ஸில் போகிறாங்க வர்றாங்க. அண்ணா பேருந்து நிலையத்தில் வந்து பராமரிப்புங்கிற காரணத்தினால பஸ்ஸுகள் எதுவுமே உள்ளே போகலை. எல்லா மக்களுமே வந்து வெளியே தான் இருந்து இது பண்ணுறாங்க. பஸ்ஸுகள் பூரா வெளியே நிற்கி டிராஃபிக் இதனால் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வேலைக்கு போகிற இப்போ வேலைக்காரங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்போ பஸ்ஸில் ஏறுற விஷயம் மழை அதிகமாக பேஞ்சிக்கிட்டு இருக்கிற காரணத்தினால இப்போ பொதுமக்கள் இல்லாமல் அங்கங்கே இருக்கிற ஹோட்டலு, கடைகள், சின்ன சின்ன கடைகளில் வந்து நின்று ரொம்ப அவதிப்படுறாங்க.